ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கிறது தாங்க நம்மளுடைய நல்ல பண்பு. பாரதி சொல்லியிருக்கிறான்ல எப்படி ஆசைப்படணும்னு. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளர்பருவம் எய்து கொடும் கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல வீழ்வேன் என்று வீழாமல் ஆசைப்படு, அத்தனைக்கும் ஆசைப்படு. அதே தானையா நம்ம அப்துல் கலாமும் சொன்னாரு, கனவு காணுங்கள், கனவு மெய்ப்பட வேண்டும். அப்படி என்றால் நீ ஆசைப்படு, ஆசைப்பட்டால் மட்டுமே உனக்கு கிடைக்கும். எதற்காக பிறந்தோம் என்று வாழாதீர்கள், பிறந்தது ஒரு முறை என்று சொல்லி ஆசையுடன் வாழுங்கள், நீங்கள் வெற்றி பெறலாம். வெட்ட வெட்ட வளரக்கூடியது நகமும் முடியும்யா, அதுபோலதான் ஆசையும். ஒன்றும் இல்லையா, ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்றேன் பாருங்க. ஆசைங்கிறது கஸ்டமர் கால் மாதிரி, பேராசைங்கிறது ராங் கால் மாதிரி. நம்ம ராங் காலை கட் பண்ணி விட்டுட்டு கஸ்டமர் காலை அட்டன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எப்பயாவது ஆஃபர் கிடைக்கும். அந்த ஆஃபரை வச்சு நம்ம வாழ கற்றுக்கணும்யா. அந்த வாழ்க்கைக்கு தேவை ஆசை தான்யா. மனிதனுடைய வாழ்வில் கொஞ்சம் ஆசை, கொஞ்சம் கனவு, இது இல்லாத வாழ்க்கை எப்படியா நம் மனிதனுக்கு நிலைக்கும்? மனித மரணம் என்பது வரும் வரை, மனித பிறவியோ வாழும் வரை, வாழ்ந்து காட்டிட அதுவரை வரிசையாக வச்சுக்கங்க ஆசைகளை. மனதிலே மகிழ்ச்சி, படிப்பிலே பொறுப்பு ஆட்சி, இதனால் நாளை உனக்கு வருமடா பட்டாச்சி. காலையில் எழுந்திருச்சு ஏட்டினை தூக்கி பிடிச்சி நீ பேச வேண்டும் கல்வியின் பேச்சு, அதற்கு நீ கல்வியின் மீது வைக்க வேண்டும் ஆசை. அன்பு மாணவர்களே, தோழிகளே, அத்தனை பேருக்கும் ஆசைப்படுங்கள். ஆசைப்பட்டால் மட்டும்தான் வெற்றி என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன், விடைபெறுகிறேன்.